குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், இரண்டரை வருடத்துல மாறும். சோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுலே உங்களுக்கு தெரியும். சோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, சோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்ல இருந்து தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு அப்படிங்கிற ஆஹ் சோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய பன்னெண்டாம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு, ஐந்தாம் இடத்துல கேது, பதினொன்னாம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February நாலாம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February பன்னெண்டுக்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February இருபத்தி நாலுக்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்துல இருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். கடக லக்னம் மற்றும் ராசிக்காரங்களோட February மந்தோட பலன்களை நம்ம பார்த்துடலாம். ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் வந்து இப்போ சமாளிச்சுட்டு மேல வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து இப்பதான் வந்து தை மாதத்துல ஏழுல வந்திருக்காரு. அப்போ ஆறாம் இடத்துல ரெண்டுக்குரியவர் வாக்குஸ்தானம், நம்ம பேச்சால பிரச்சனை, ஒரு கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ கரெக்டான ஒரு வருமானமோ இல்லாம இருந்திருக்கும். ஸோ ஏன்னா இரண்டுக்குரிய சூரியனே இவ்வளோ நாள் வந்து ஆறுல மறைஞ்சு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. இப்போ ஏழுல வந்திருக்காரு, பிரச்சனையில கொஞ்சம் சார்ட் அவுட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு போவார். அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து திருப்பி பிரச்சனை வரக்கூடிய ஸ்தானம் வருது. அப்போ உங்களுடைய பேச்சுல கவனம். கடகத்துக்கு எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சூட்சமமான கிரகங்களுடைய பயிற்சிகளை நீங்க கொஞ்சம் நல்லபடியா எடுத்துட்டு போங்க. ஏன்னா எந்த விஷயத்துல ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னா குருவோட அமைப்பு வச்சுதான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடகத்துக்கு உண்மையிலுமே நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த கிரக ஒவ்வொரு மாதம் பயிற்சி ஆகும்போது, இந்த கிரகங்கள் ஒவ்வொரு மாதமும் பயிற்சி ஆகும்போது நமக்கு சில தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பாரு. இந்த காலகட்டத்துல மட்டும் அதை நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ மூணாம் இடம் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய புதன் இப்போ வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. தாய் மாமன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி அவரோட மூலியமா தாய் மாமன் சொல்லக்கூடிய ஒரு உறவுகளால் ஒரு நன்மை நடக்கும். ஸோ மூன்றாம் இடம் புதன் அப்படிங்கும்போது நீங்க ரெண்டு வகையான முயற்சி எடுப்பீங்க. ரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கு இல்லையா? அப்போ வார்த்தைகளை நான் கவனம் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு முயற்சி பண்ணும்போது பேச்சு கரெக்டா இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் என்ன ஸ்ட்ராங்கா பேசுற மாதிரி தான் இருக்கும். அப்போ கேது அந்த இடத்துல, கேது அப்படிங்கறதுனாலே கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது வந்து பாத்தீங்க அப்படின்னு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கவனம் தேவை. நாலாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இப்போ ஏழாம் வீட்டுல இருக்கார். அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு போயிடுவார் ராகுவோட. அப்போ வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய சுகஸ்தானத்தை கொடுக்கும், அவங்களுடைய தாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்ப தாய் அந்த இடத்துல எட்டாம் இடத்துல உயிர்காரகத்துவம், அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களுக்கு வயிற்று வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிஸ்னஸ்லயா இருக்கட்டும் தொழிலையா இருக்கட்டும் கொஞ்சம் வந்து ராகுவோட இணைவு சேரும்போது அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ உங்களுடைய தொழில நீங்க எவ்வளவு தூரம் நீங்க மேன்மையா இருக்கீங்களோ கூட ஃபேமிலியை கொஞ்சம் பொறுப்பா பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது பட்சத்துல உங்களுடைய ரெண்டாம் பார்வையை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி பிரேக்கா இருக்கும், தடை தாமதம் இருக்கட்டும். பட் கொஞ்சம் ஃபோர்ஸபிளா நம்ம முயற்சி பண்ணும்போது உங்களோட எல்லா கிரகங்களும் அது உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபைனலாக கடக லக்னத்துக்கு வந்து குருவை பத்தி தான் நான் சொல்ல போறோம். ஸோ ஆறுக்கும் ஒன்பது ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உரிய குரு இப்போ வக்ரமா இருக்காரு. ஸோ தந்தை தந்தையோட ஹெல்த் இஷ்யூஸ், ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய வேலை ஆட்களா இருக்கட்டும், இல்லை நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், கொஞ்சம் இப்போ வந்து ப்ராப்ளமா இருக்கும். பொறுமை அவசியம். இந்த ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும், நமக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் கடகத்துக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நான் சொல்ற மாதிரி நோயாளிகளுக்கு மெயினா, ஏன்னா because இது வந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய கிரகங்கள் தான் இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணும்போது நம்மளுடைய ப்ராப்ளம் எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னா, நோயாளிகளுக்கு நம்ம மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாகி நன்மை மட்டுமே நடக்கும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு February matham ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி ஒரு மாதமாக, எந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக பொது பலனாக இருக்க போகுதுங்கிறது நம்ம ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வைத்து நம்ம அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, எதுமாற திருப்பங்கள் வாழ்க்கையில் வரக்கூடியது, அடுத்த வரக்கூடிய February மாதம் எதுமாற ஒரு தாக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் எதுமாற ஒரு டைரக்ஷன், எதுமாற ஒரு திசையில் வாழ்க்கையை திருப்பக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எதுமாற கிரகங்கள் எப்படி கொடுக்குது, கடகராசிக்கு எதுமாற விஷயங்கள் போய் கொண்டு இருக்கிறது, அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பொது பலனாக நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார், அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல ராகும் இரண்டாம் இடத்துல கேதும். எந்தவித மாற்றங்களும் மாதம் முழுவதும் இல்லை.
அதே சமயத்தில் ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் பாருங்க, ஏழாம் இடத்துலயே இருந்து ராசியை பார்த்து ஒரு மாதத்தின் தேர்டு வீக், மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்தில் அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார். போய் குருவின் பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் மாதத்தின் இரண்டாவது வாரத்திலேயே எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதே சமயத்தில் புதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதே சமயத்தில் சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் நடுப்பகுதியில் எட்டாம் இடம் எட்டாம் இட எட்டு ராசியிலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். இது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், யார் யாரை மீட் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணணும், எது மாதிரி ரியல் லைஃப்பில் வந்து சில காரியங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினர் வேலையில் போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய யதார்த்தமான விஷயத்துக்கு கொஞ்சம் வேகமாக எல்லாமே கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் மாதத்தின் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரியும், நினைக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற அமைப்புகளும், ஒன்லி நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா வரவேண்டிய side income, secondary source of income, அது மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பாசிட்டிவாக இருக்கே ஒழிய சில காரியங்களை செய்து முடிப்பதற்கு முதல் ரெண்டு வாரம் பிரமாதமாக இருக்கிறது. கோபதாபங்கள் கொஞ்சம் அப்பப்போ வரும். டென்ஷன் ஆனாலும் பொறுமையாக இருந்தோம்னா நிறைய காரியங்கள் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆஃப் பிப்ரவரியில் சாதிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ராஜோகாதிபதி வந்து சுக்கிரனோட சேர்ந்து நல்லா பளபளன்னு இருக்கிறார். உங்களுக்கு சில சில காரியங்கள் நல்லா நடக்கும், சில விஷயங்கள் மேஜிக் போல் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. யாரை நம்ம மீட் பண்ணணும், எது மாதிரி விஷயத்தை நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ, எந்த ஒரு சேஞ்சுக்காக, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல் உபாதைகள், மனம் கொஞ்சம் சஞ்சலப்படுவது, அதெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய அமைப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராசியை வந்து உச்ச செவ்வாய் பார்க்குறார். கோபதாபங்கள் வரும், சில பேச்சுகள் திடீர்னு நம்ம பேசுறது, நம்மளுடைய வண்டி வாகனத்தில் போகும்பொழுது சில பிரச்சனைகள் ஆகிறது, நம்ம எதிர்பார்த்து எது எதிரே வரவரோட கொஞ்சம் கோபதாபங்களோட பேசும்பொழுது ரியாக்ஷன் தவறாகி கொஞ்சம் மீண்டும் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதனால பொறுமையாக இருப்பது நல்லது. வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டீரானால் கடகராசிக்கு ஓரளவுக்கு நல்ல மாதமாக February ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இருக்கிறது. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டிஸ்ட்ராக்ட் ஒரு ஃபஸ்ட் டூ வீக்ஸ் ஆனாலும் தேர்ட் ஃபோர்த் வீக்லேருந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்கூடிய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாதத்தின் செகண்ட் வீக்ஸில் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்குதுங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு இடம் வாங்குறது, ஒரு ஒப்பந்தம் பண்ணுறது, அதே சமயத்தில் ஒரு வீடு கட்டுறது, வாடகைக்கு விடுறது, அது மாதிரி விஷயங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஸோ என்ன கடகராசிக்கு வந்து அஷ்டம சனியெல்லாம் முடிந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு நோக்கி வரும்பொழுது கொஞ்சம் மீண்டு வந்து பழைய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லாவே இயல்பான வாழ்க்கைக்குள் வந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் சில விஷயங்கள் கா சாதிச்சுக்கலாம். ஒரே விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து கோபதாபங்கள் இல்லாமல் பொறுமையாக வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு காரியங்களை, அது வந்து நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் வரக்கூடிய சம்பவங்களை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயம் பெற முடியும். February மாதம் அந்த மாதிரி ஒரு அமைப்பை காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரில் வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தில் கம்ப்யூட்டரைஸ் ஜாதகத்தை போட்டு என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்னதான் கடக லக்ன கடகராசியில் பிறந்தாலும் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அதே சமயத்தில் பன்னெண்டு கிரக கட்டத்தில் ஒம்பது கிரகங்கள் எப்படி இருக்குது, ஸ்தானபலம் திருப்பலம் திக்பலம் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த கனெக்ட் ஆகுது, எந்த மாதிரி தசாபுக்திகள் போய்கொண்டிருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எப்பப்போ நல்ல டைம் வருது உங்களுக்கு, எந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், இப்போ போயிட்டுருக்கிறதே அருமையான டைமா என்ன, the worst is yet to கம்மா அல்லது ஒர்ஸ்ட் is already ஓவரா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும், குழந்தை பேறு, திருமணம், உடல் உபாதைகள் நீங்குவது, கடன் அடைப்பது, வேலை மாற்றம், தொழில் மேன்மை, வெளிநாடு, உயர் படிப்பு, எல்லா விஷயங்களும் எந்தெந்த நேரத்தில் நமக்கு கரெக்டாக செய்யக்கூடிய அமைப்புகள் வருகிறது, எந்த நேரத்தில் காத்திருந்து எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு வாழ்க்கையில் சில வெற்றிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, நம்மளுடைய கர்மா என்ன, நம்மளுடைய பிராப்தம் என்ன அப்படிங்கிற போகக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த உரை வைத்து வரக்கூடிய அந்த ஜாதகத்தையும் இப்போ நம்ம பேசின இது கடகராசிக்கு வரக்கூடிய அந்த கோச்சார அமைப்பும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து எந்த மாதிரி விஷயங்கள் எது மாதிரி நடக்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறது, எந்த வருஷம் அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய ஒன் இயர் டூ இயருங்கிற மீடியம் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, எது மாதிரி துறை நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எது மாதிரி துறை அவர் நல்லதா இல்லை, எந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது, நம்மளுடைய பிராப்தம் தொழிலா வேலையா வெளிநாடா கார்பரேட் லைஃபா ப்ரைவேட்டா அல்லது அரசு சார்ந்த விஷயமா, எது மாதிரி கர்மாவில் நாம் பிறந்திருக்கோம் அப்படிங்கிற அமைப்பை சயின்டிஃபிக்காக தெரிந்து கொண்டு இதை நம்ம மிகைப்படுத்தி பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் குழப்பிக்காமல் உள்ளது உள்ளவாறு நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய முயற்சிகள் அந்தந்த தருணத்தில் நம்ம செய்தே ஆனால் எந்த நேரத்தில் எது செய்தால் நமக்கு ஈஸியாக வரும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சேர ஒரு ஒரு மாதிரி டஃப்பான டைம் போயிட்டுருக்கும். அந்த டைமில் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவாங்க.
அங்கே போனீங்கன்னா அட இருக்கிற பழைய வேலையே நல்லா இருக்கும் மாதிரி இருக்குது, இங்கே இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது, ஏகப்பட்ட இந்த விஷயம் நம்ம யோசிக்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஒரு அமைப்பு போகுதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கே ஒழிய, இந்த ஜோதிடமே பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த தெய்வக்கலை எது கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய லைஃப் பொட்டன்ஷியலை நாமளே அறிந்து அதுக்கு பிரகாரம் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய முயற்சிகளை செய்து பலன் அனுபவிக்கணுங்கிற மட்டுமே ஒழிய மற்றபடி பயந்து கொண்டு எல்லாமே வந்து குழப்பம் அடைந்து பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லை. கண்டிப்பாக இது நல்ல ஒரு ஒரு உத்வேகமான ஒரு கலையாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.